ஏதோ சில நினைவுகள் மனதிலே மலர்ந்ததே காவேரி ஊற்றாகவே. வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். என்னடா காலையிலேயே பாட்டு பலமா இருக்கேங்கிறீங்களா? ஆமாங்க, வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிச்சு பார்த்தணும், அப்போதாங்க இந்த பிறவி வந்து பயனடையும். என்னடா சொல்கிற அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, கடவுளை பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கா? கடவுளோட பேசணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா? இதெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல ஒரு விஷயத்தை சரியாக செய்யணும். அது என்ன அப்படின்னா, என்னுடைய தாத்தா ஓஷோ தாத்தா சொன்னதுதான், காமத்தை கடக்க வேண்டும். காமத்தை எப்போ கடக்கிறோமோ அப்போதான் நாம் கடவுளை பார்க்க முடியும். இதை தான் சான்றோர்களும் ஆன்றோர்களும் நிறைய விவரங்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எளிமைப்படுத்தும் விதமாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காமத்தை கடக்கணும் அப்படின்னா முதல்ல அதில் குதிக்கணும். நீங்கள் அது உள்ள குதிச்சா தான் அதை நீந்தி கிடக்குறீங்களோ நடந்து கிடக்குறீங்களோ எதுவாக இருந்தாலும் நடக்கும். அதை நீங்கள் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் அந்தாண்ட போகணும் அந்தாண்ட போகணும் அப்படின்னா எப்படி நடைமுறைக்கு சாத்தியமா? இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, உங்களுடைய காமத்தை நீங்கள் கடந்து விட்டீர்களா அப்படிங்கிறது தெரியணும். நிறைய பேர் காமம் அப்படின்ன உடனே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, உடலியல் சார்ந்த விவரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்பு பாசம் எல்லாமே. இன்னும் ஈஸியாக புரியணும்னா காதல். எதன் மீது நீங்கள் காதல் வைத்திருக்கின்றீர்கள், அந்த காதலை நீங்கள் கடந்துட்டீங்களா அப்படி வச்சுப்போம். இதுதான் நமக்கு எளிமையாக புரியும். நானும் காதலிச்சேன், அந்த கதையை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். என்னுடைய முன்னாள் காதலிகளை பற்றிய தகவல் தான் இன்னைக்கு காணொலியில். இது இது உனக்கே அடுக்குவாடா, காவி துணியை மாட்டிக்கிட்டு மாருதிபாபான்னு பேர் வச்சுக்கிட்டு காதல் கதையெல்லாம் சொல்றியே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் அதெல்லாம் இருக்கணும். இருந்தால் தான் அவனால் வெற்றி அடைய முடியும். வாழ்க்கையின் வெற்றி இலக்கு எங்கே இருக்குது அப்படின்னா, அந்த இலக்குடைய சூட்சமம் ரொம்ப சரியாக சொல்லணும், சாவி. இதை நீங்கள் திறந்தா தான் அதை நோக்கி பயணமே பண்ண முடியும். அதனால நீங்கள் வேற வழி இல்லாமல் என் காதல் கதையெல்லாம் கேட்டு தான் தீரணும். சில தினங்களுக்கு முன் திருப்பதி போயிருந்தேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் போயிட்டு வந்த தகவல். இருந்தாலும் அதை நான் வந்து காணொலியில் பகிரல.
அப்போ நடந்த ஒரு நிகழ்வு தான் என்னுடைய பழைய சிந்தனைகளுக்கு போயிட்டுது. எல்லா நபர்களுக்குமே அவங்க வாழ்க்கையில முதல் அப்படிங்கிற ஒரு செய்தி உண்டு. அந்த முதல் என்ன அப்படின்னா, முதல் முதலாக அவங்க அனுபவித்த விவரங்கள். இப்போ சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறோம், முத முதலாக சைக்கிள் ஓட்டின அந்த நினைவு, வாகனங்கள் பயன்படுத்துறது. அடுத்தது பார்த்திங்கன்னா முதல்ல ஏற்பட்ட அடி, அது கூட மறக்காது. முதல்ல ஏற்பட்ட தழும்பு, எல்லாத்த விட முதல்ல ஏற்பட்ட காதல் என்றைக்குமே மறக்க முடியாது. எனக்கு அந்த மாதிரி சில விவரங்கள் நடந்தது. ஆனால் பிறருக்கும் எனக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. அந்த வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து காதலித்தது ஒன்றை, ஆனால் என்னை காதலித்தது பல. என்னடா குழப்பற அப்படிங்களா? என்னுடைய முதல் காதலி ஆன்மீகம் தாங்க. என்னை நான் அறிந்து கொண்ட நிகழ்வு தான் என்னுடைய முதல் காதலுக்கான அஸ்திவாரம். நான் படித்த ஆன்மீக பால பாடம், முதல் முதல்ல ஆன்மீகத்துடைய அடிப்படை தகவல்களை இன்னைக்கு எனக்கு ஐம்பது வயதை கடந்து போச்சு. இன்றைக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன் ஒரு பதினெட்டு வயது இருபது வயது இருந்த காலங்களில் நடந்த நிகழ்வு தான் இது. ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா, அந்த ஒரு தலைமுறைக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிட்டாங்க முன்னால் இருந்த அரசியல்வாதிகள். ஆமாங்க, ஒரு தலைமுறை முழுமையாக இந்த சமய விவரங்களில் தலையிடாத காரணத்திற்கு பல உண்டு. முக்கியமான ஒன்று, இப்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அரசியலுக்கு காரணமான ஒரு நபர். அவருடைய பேரால தான் இது ஏன் மண்ணு ஓ மண்ணு அவன் மண்ணு இவன் மண்ணுன்னு அடிச்சுட்டு நிற்கிறாங்க. இந்த ஒருத்தரால மட்டுமே ஒரு தலைமுறையை ஆன்மீகம் என்பதை மறந்தே விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் மழுங்கடிக்க விட்டார்கள், அப்படிதான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி வரை, அந்த தலைமுறை வரை ஆன்மீக விவரங்கள் மிக சரியாக பாதுகாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. இவருடைய பேச்சை கேட்டு வீணா போன தலைமுறைக்கு அடுத்து வந்தவன் தாங்க நான். அதோடைய தாக்கம் இன்றும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பலருடைய வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னை சந்திக்கிறவங்க கிட்ட அது நல்லாவே தெரியுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குடும்பத்தில் எதை சொல்கிறேன், என்னுடைய மாமனார் வழியில் பெண் எடுக்கும் பொழுது பா விசாரிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதகம் அப்படிங்கிற ஒரு தகவலை அவங்க குறிக்கலை. இயல்பாக குழந்தை பிறந்தடியாலே அவங்களுடைய விவரங்களை குறித்து வைக்கிறது ஒரு பழக்கம் உண்டு.
சம்பிரதாயத்துக்கு அப்பாற்பட்டு, சமயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு பழக்கம் அது. ஏன் இல்லை அப்படிங்கும் பொழுதுதான் தெரிஞ்சது. நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க, அவருடைய வழிகாட்டுதலில் வந்தவங்க தான் இவங்கெல்லாம். எதன் காரணமாக அதெல்லாம் அவங்க பண்ணலை. இது பல பாதிப்புகளை உண்டு பண்ணுச்சு. அதை பற்றி நாம் இங்கே பேச வேண்டாம். இப்போ நாம் சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, எனக்கு ஆன்மீக கண்ணை ஒரு இடத்தில் ஒருவர் திறந்தார். அவருடைய நிகழ்வு தான் என் வாழ்க்கையை பெரட்டி போட்டது. அதுதான் இன்னைக்கு இந்த காணொலியை பதிவு பண்றது. நான் படித்த ஆன்மீகத்தை பாலபாடமாக படித்த பள்ளிக்கு சென்றேன். ஏகம், இந்த பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்லா ஞாபகத்தில் இருக்கும். ஏகம் உலக ஒற்றுமையின் சின்னமாக விளங்கி வரக்கூடிய ஏகம் தமிழக ஆந்திர பிரதேச எல்லையில தடாவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வரதபாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க அந்த இடம். ஸ்ரீ கல்கி பகவான், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அவரை பற்றி. அவர்தான் என்னுடைய குருநாதர், ஆன்மீக பாடத்தை எனக்கு விளக்கிய ஆசான். அவருடைய திருக்குமாரர் கிருஷ்ணாஜி மற்றும் மருமகள் பிரீதாஜி இவர்களுடைய தலைமையில இப்ப ஏகம் அப்படிங்கிற பேர்ல தன்னை தான் உணர்ந்து தன்னை ஓர் நிலையில் நிறுத்தி தன்னில் என்னை காணும் கலையை கற்றுக் கொடுக்கின்றார்கள். ரொம்ப சிறப்பா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. நீண்ட கால பயணத்துல இது போன்ற ஒரு நிகழ்வை இனி வாழ்க்கையில சந்திப்போமா அப்படின்னு நினைச்ச பொழுது கிடைச்ச விவரம் தாங்க இது. ரொம்ப அமைதியான சூழ்நிலையில உங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நிச்சயமாக ஏகம் அதற்கான சரியான இடம். இன்றைக்கு முப்பது ஆண்டுகள் கடந்து ஆன்மீக பாதையில் அடுத்த இலக்கை நோக்கி நான் பயணிக்கிறேன் அப்படின்னா, அன்று நான் கற்ற பாலப்பாடம் அது புதிய கோணத்துல புதிய பரிமாணத்துல இந்த இடத்துல இப்ப வந்திருக்குங்க. அதை பற்றிய அனுபவ விவரங்கள்லாம் அடுத்தடுத்த காணொலியில பார்ப்போம். சரி, உன் காதலியை என்னன்னு சொல்லுடா அப்படிங்கிறீங்களா? அதாங்க இது. என்னடா குழப்பற அப்படிங்கிறீங்களா? ஆன்மீகம் தாங்க என்னுடைய முதல் காதலி. என்னை தேடி வந்த காதலிகள் பல, அதில் முதல் ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் தான் நான் விரும்பியதும் என்னை விரும்பியதும்.
இதுல இருந்து அடுத்தடுத்த நிகழ்வுக்கு தொடர்ந்து பயணிப்போம். வாங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சகபயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு மட்டும்தான்.